இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மனோஜும் விஜயாவும் வந்து ஜோசியர் சொன்னபடி கோவிலில் வந்து தீச்சட்டி ஏந்தி பிரகாரத்தை சுற்றி வருகிறார்கள். மனோஜ் இருக்கும் கோலத்தை பார்த்து கோவிலுக்கு வருபவர்கள் வந்து சிரிக்கிறார்கள். அந்த சமயத்தில் வந்து கோவிலுக்கு வர முத்துவும் மீனாவும் இருவரையும் வந்து பார்த்து ஷோக்காகி வீடியோ எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். வீட்டிற்கு வர முத்துவும் மீனாவும் அண்ணாமலையிடம் வந்து அந்த வீடியோவை போட்டு காட்டுகிறார். பின் டிவியில் வந்து போட ரவியும் ஸ்ருதியும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். இதை பார்த்து ரோஹிணி மனோஜ் வந்து விஜயா வந்து கடுப்பாகிறார்கள். பின் வந்து அண்ணாமலை இதெல்லாம் எதுக்கு பண்ணீங்க என கேட்க மனோஜ் எனக்கு வந்து யாரோ செய்வினை வச்சிருக்காங்க, அதுக்கு வந்து பரிகாரம் இப்படி கொஞ்சம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கூறுகிறார். பின் வந்து அண்ணாமலை வந்து ஒருவரை அழிக்க மூன்று முட்டை போதும்னா அப்போ உலகத்தில் யாருமே நல்லாவே இருக்க முடியாது என்கிறார். இதை கேட்டு மீனாவும் கரெக்ட் மாமா என்று சொல்கிறார். உடனே வந்து விஜயா கோவப்பட்டு மீனாவை வந்து திட்டுகிறார். உடனே வந்து மனோஜ் விடுங்கம்மா, சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், இனி வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்கிறார். அந்த சமயத்துல தான் கடையில வந்து வேலை செய்யும் நபர் ஒருவர் கடை சாவியை வந்து வாங்க வருகிறார். கடை வாசல்ல வந்து இருந்த முட்டை வந்து ஏடி எமில் வேலை பார்க்கும் தாத்தாவோடது. அவர் வந்து பேரனோட வீட்டுக்கு போகும்போது மழை வந்திருக்கு. அப்போ வந்து வீட்டுக்கு வாங்கி வச்சிருந்த முட்டையில அவரோட பேரன் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு வந்து கண்ணு மூக்கெல்லாம் வச்சிருக்கார் சார் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டதும் குடும்பத்தினர் அனைவரும் வந்து குபீரனை விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். அத்துடன் இன்றைய எபிசோட் வந்து முடிகிறது. அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.